சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் குடிபோதையில் அரை நிர்வாணமாக சண்டையிட்ட நபர் அரிவாளால் டீ கடையை சூறையாடிய காட்சி வெளியாகியுள்ளது. அதனை பார்க்கலாம். இது குறித்த விவரங்களை செய்தியாளர் இளையராஜாவிடம் கேட்கலாம். வணக்கம் இளையராஜா, இந்த சம்பவம் எப்ப நடைபெற்றது?
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah, be the boss.
இந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சாஸ்தா நகர் பகுதியில் கடந்த இருபது வருடங்களாக முருகன் மற்றும் அவர் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து டீ கடை நடத்தி வராங்க. இந்நிலையில நேற்று மாலை டீ கடைக்குள்ள ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப அவங்க மனைவி சொல்ல, ஏப்பா டீ கடைக்குள்ள சண்டை போடுறீங்க, வெளியே போங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க வந்து தொடர்ந்து கெட்ட வார்த்தைகளை பேசி மனைவியை திட்டிருக்காங்க. மனைவி உடனடியாக அவருடைய கணவன் முருகனுக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. சம்பவ இடத்திற்கு வந்த முருகன் அவரை வந்து என்னப்பா ஏன் டீ கடைக்குள்ள சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது என்ன பண்ணீங்க பாத்திருக்காங்க பாத்தீங்கன்னா, அவர் வந்து அந்த போதையில் இருந்த அதே பகுதியில் வசித்து வரும் தீனதயாள் என்பவர் பாத்தீங்கன்னா அந்த டீ கடை ஓனர் முருகனை மூஞ்சியில குத்தி கம்பியால குத்தி கிழிச்சிருக்காப்புல. அந்த அப்படி இருந்தா கோபம் தணியாம அந்த தீனதயாள் பக்கத்துல இருந்த அவர் வீட்டுக்கு போயிட்டு அருவாவை எடுத்துட்டு வந்து நீங்க காட்சிகளை பார்க்கலாம், அரை நிர்வாணமாக சாலையில நடந்து வந்து கடைக்கு முன்னாடி வந்து சலப்பு சலசலப்பா ஏற்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கடையில் இருந்த பொருட்களையும் ஆஹ் சூறையாடி இருக்காரு. அப்போது அந்த டீக்கடை வழியாக வந்த காவல்துறையினர் அதை பார்த்து அவரை வந்து அழைத்து சென்று மானாமதுரை காவல் நிலையத்தில் அவர் வச்சு வழக்கு பதிவு செய்யாமல் விசாரிச்சு வர்றாங்க.
நன்றி இளையராஜா உங்களுடைய விவரங்களுக்கு.